அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, தோழர்களே, மக்கள் அதிகார கழகம் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் தோழர் தாளமுத்து செல்வா பேசுகிறேன். செப்டம்பர் 5 ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராளி வஉசி பிறந்த நாளில் CITU Tamilnadu விவசாய சங்கம், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் இணைந்து சாதியை கடந்து மதத்தை கடந்து மக்கள் ஒற்றுமை வேண்டி ஒரு பிரச்சார இயக்கத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அதுவும் 2 நாள் திட்டம், தூத்துக்குடியில் 2 நாள் திட்டத்தை அவர் முன்னெடுத்திருக்கிறார்கள். வஉசி பிறந்த மண்ணில் ஓட்டப்பிடாரத்தில் முதல் பிரச்சார இயக்கத்தை முடித்து, இரண்டாவதாக நம் தூத்துக்குடி மாநகராட்சியில் வஉசி சிலைக்கு மாலை அணிவித்து அங்கு பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார்கள். அப்போது CITU மாநில செயலாளர் தோழர் ரசல் தோழர்கள் அவர்கள் பேசும்போது, அமெரிக்கா India ஏற்றுமதி பொருட்களுக்கு 50% வரி விதித்துள்ளது, இறையாண்மை, India இறையாண்மையை பாதிப்புள்ளாகி இருக்குது அப்படிங்கிற ஒரு வரி பேசும்போது இங்க இருக்கிற, அதாவது சசிகலா புஷ்பா பாஜக ரவுடிகள் தோழர்கள் பேசிக்கிட்டு இருக்கும் போது மைக்கை புடுங்கி தோழர்களை அடிக்க முயற்சி பண்ணி இருக்கிறாங்க. அங்க ஒரு தள்ளு முள்ளு நடந்தது. அப்போ ஏதோ ஒரு பாஜக காரங்க வஉசிக்கு சிலைக்கு மாலைக்கு மாலை போட வந்ததாகவும், தோழர் மோடியை பத்தி பேசுனாங்க, அதனால உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா இருக்குது. கிடையவே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா உண்மையிலே பாஜகவுக்கு வஉசிக்கு மாலை போடுறதுக்கு அருகதை இருக்குது. இன்னொன்னு, இந்த சிஐடி தோழர்கள் உரிய, அதாவது போலீஸ் அனுமதி வாங்கி தான் அந்த பிரச்சார இயக்கத்தை நடத்தி இருக்கிறாங்க. பிரச்சாரம் எத்தனை மணிக்கு நடத்துவோம் அப்படிங்கறத அவங்க போலீஸ் டீம் கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பா போலீஸ் ஒவ்வொரு, அதாவது மக்கள் அதிகார கழகம் உட்பட மற்ற ஜனநாயக சக்திகளும் வஉசி சிலைக்கு எந்தெந்த இடத்துல நீங்க மாலை போட போறீங்க அப்படின்னு சொல்லி என்ன நேரம் அப்படிங்கறத குறிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முறையில 2 முறையும் அவங்க போன் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கறது விஷயமா இருக்கு. அப்போ தோழர்கள் அங்கதான் பேச போறாங்க அப்படின்னு நல்லா தெரியும். அப்ப பிஜேபி காரங்களும் கரெக்டா வரப்போறாங்கன்னு தெரிஞ்சதே தான் போலீஸ் காவல்துறை இல்ல அப்படிங்கறதுதான் எங்களோட குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இந்த பிரச்சார இயக்கத்தை தோழர்கள் தொடங்கும் போது யார் முத பிரச்சனை பண்றது அப்படின்னா இந்த பிஜேபி கும்பல் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, யாரு பிரச்சனை பண்ணாங்களோ அவங்க கைது பண்ணி உள்ளக்க வச்சிருக்கோம். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, 2 பேரும் மேலையும் வழக்கு போட்டு ஏதோ 2 பேரும் சண்டை போட்டாங்க அப்படிங்கிற ஒரு பொது பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இது பல தரப்பட்ட இப்படி பேச வச்சுட்டு இருக்கிறாங்க. இது தப்பு. இந்த காவல்துறையை வன்மையாக நான் கண்டிக்கிறோம் அப்படிங்கிறத விஷயமா இருக்கு தோழர்களே. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ நேத்து நடந்த விஷயம் மட்டும் கிடையாது. தூத்துக்குடியில இது வட்ட வட்ட ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம திராவிட கழகம் பெரியார் மையம் அப்படிங்கிற ஒரு இடத்துல கடவுளை மற மனிதனை நினை என்கிற ஒரு வாசகம் வந்து எப்பொழுதும் தொங்கப்படும். அதுல இந்த வாசகம் வந்து எங்களை வந்து மனதை புண்படுத்திட்டு சொல்லி இந்து முன்னணி பிஜேபி கும்பல் வந்து ஒரு 20 பேர் கொண்டு வந்து அந்த தோழர்களை தனியா இருக்கும்போது தாக்கி இருக்கிறாங்க, மண்டையை உடைச்சிருக்கிறாங்க. அங்க அதுவும் வழக்கும் ஆயிருக்கு அப்படிங்கறத விஷயமா இருக்கு தோழர்களே. அன்னைக்கும் பிஜேபி கும்பலை கைது பண்ணல. அது போல திராவிட கழகம் வந்து இந்தி திணிப்புக்கு எதிராகவும் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் ஒரு போலீஸ் அனுமதி வாங்கின ஒரு ஆர்ப்பாட்டத்துல அங்கேயும் போலீஸ் இல்ல, 2 பேர் தண்ணி அடிச்சுட்டு வந்து பிரச்சனை பண்றாங்க. அப்ப அது ஏதோ தண்ணி அடிச்சுட்டு வந்து பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கறத அங்க போலீஸ் பதியப்படுங்க. உண்மையிலே 2 பேரும் பாத்தீங்கன்னா பிஜேபி கும்பலுக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம முத்தையாபுரத்துல தாயக மக்கள் கட்சி நடத்துற வக்பு போர்டு அந்த திருத்த சட்டத்துக்கு மசோதாவுக்கு எதிராக வந்து போலீஸ் அனுமதியோட வந்து அங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, ஜனநாயகத்தை இருக்கிறாங்க. அப்ப 2 பேர் வந்து கஞ்சா போட்டு அருவாளை தூக்கி வந்து அங்க வந்து பிரச்சனை பண்றாங்க. இந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச பிறகு தோழர்கள் 2-3 தோழர்களை வந்து அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறான். அப்பவும் போலீஸ் அதிகாரிகள் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து ஒரு முன்பகை அப்படின்னு சொல்லி 2 பேரும் மேலையும் வழக்கை பதிவு பண்ணி இருக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியா நடக்குது. அது மட்டும் இல்ல, இங்க ஜனநாயக சக்திகள் மக்கள்கிட்ட வசூல் பண்ணி ஒரு போஸ்டர் ஓட்டுனா அதுக்கு ஏதோ வேற ஊர்ல இருந்து இங்க மிரட்டல் பண்றாங்க பிஜேபி கும்பல். இன்னொன்னு, அந்த போஸ்டருக்கு மேல பிஜேபி கும்பல் வந்து போஸ்டர் ஒட்டிக்கிற வேலையை வந்து தொடர்ச்சியா செய்யுது. ஜனநாயக சக்திகள் ஓட்டுற ஒவ்வொரு வாக்கியத்தையும் மக்கள் மீது அப்புறப்படுத்துற வேலைகளை வந்து இந்த பிஜேபி கும்பல் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த தூத்துக்குடி மாவட்டத்தோட நிலைமை. அது மட்டும் இல்ல, நம்ம தூத்துக்குடி மாவட்ட எம்எல்ஏ நம்ம சமூக நலத்துறை அமைச்சரா இருக்கிறாங்களா கீதா ஜீவன் அவர்கள் 2022 அமைச்சர்களை பத்தியும் முதலமைச்சரை பத்தியும் அண்ணாமலை அவர் வந்து அவதூறு வந்து பேசுறாரு. அப்போ வந்து இவங்க கண்டிச்சு ஒரு அறிக்கை விடுறாங்க. ஆனா இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, சசிகலா புஷ்பா வந்து இன்னைக்கு ரவுடி கும்பலோட வந்தாங்க. அன்னைக்கு அதே சசிகலா புஷ்பா அவர்கள் இதே கீதா ஜீவன் எம்எல்ஏ பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? வீட்டை விட்டு வந்தா கால் இருக்காது, நாக்கு அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டல் விடுத்தாங்க. இது இன்னைக்கு வழக்கு இருக்குது. அப்போ இப்படிப்பட்டதான் அந்த பிஜேபி கும்பல் ஏன் வந்து இந்த ஒரு தொடர்ச்சியா வந்து விஷயத்தை செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தூத்துக்குடியில இருக்கிற மட்டும் ஒட்டுமொத்த இந்தியாவிலே இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்களை அம்பானி அதானி கைகளை கொடுக்கறதுக்காக மூலமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம தூத்துக்குடி பகுதியிலே வஉசி பேர்ல இருக்கிற துறைமுகத்தை இன்னைக்கு அதானி கையில ஒப்படைச்சிருக்கிறாங்க. அப்போ இதை மறைப்பதற்காகத்தான் உங்க தொடர்ச்சியாக சாதி மத பிரச்சனையை வந்து கொண்டு வருது. ஜனநாயக சக்திகள் இதை அம்பலப்படுத்தி பேசும் பொழுதும் ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு சட்டப்பூர்வமாக இங்க பேசும் பொழுது இவருக்கு வந்து குடையுது குத்துது. நான் இவர்கிட்டே கேள்வி கேட்கிறேன், ஏன் இன்னைக்கு அமெரிக்கா வந்து India ஏற்றுமதிக்கு 50% வரி விதிச்சாங்க இல்லையா? ஏன் இந்த மோடி வந்து கள்ள மானம் சமைச்சிட்டு இருக்கிறாரு? அப்போ உங்களுக்கு இறையாண்மையை வந்து பாதிக்கப்படலையா? இன்னைக்கு நம்மளோட தூத்துக்குடியில இருக்கிற கடல் உணவுகளை ஏற்றுமதி பண்ற பல ஏற்றுமதி நிறுவனங்கள் இன்னைக்கு பாதிப்படைஞ்சிட்டு இருக்கிறாங்க. 500 டன்னு 600 கண்டெய்னர் இன்னைக்கு 60 கோடி மதிப்பு உள்ள இன்னைக்கு கடல் உணவுகள் ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்குது கடல் வழியா. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 24,000 கோடி மதிப்பு உள்ளது. ஆனா இதை பத்தி எந்த பிஜேபி பேசி இருக்குது? தொடர்ச்சியா தூத்துக்குடியில சாதி பிரச்சனை நடந்துருக்கு. இதை கண்டிச்சு பேசியிருக்கிறா பிஜேபி கும்பல்? இந்துக்களே ஒன்று சேருங்கன்னு சொல்றீங்களே, இந்த சாதி நடக்கிறது இந்த இந்துக்குள்ள ரெண்டு பேரும் பேசி ஒற்றுமையாக்க வேண்டியதானே? அந்த ஒற்றுமைக்கு ஒரு போஸ்டர் போட வேண்டியதானே? ஏன் பண்ண முடியல? ஆனா அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து சாதியை கடந்து மதத்தை கடந்து இன்னைக்கு ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பை உருவாக்கியவர் நம் மண்ணின் மைந்தர் வஉசி. சாதியை தூக்கி போட்ட மதவெறியை உண்டு பண்றவர்களை விலக்கி வைத்தார். தொழிலாளர்கள், அதாவது இந்தியாவிலே தொழிற்சங்கம் இல்லாத நேரத்தில் தொழிலாளர்களை திரட்டி இன்னைக்கு தொழிலாளர் பிரச்சனைக்கு முதல் முதல் குரல் கொடுத்தவர் தான் இந்த வஉசி. இப்படிப்பட்ட எங்கள் மண்ணின் மைந்தனுக்கு நீங்க மாலை போடுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு தகுதியும் கிடையாது. ஆனால் இவர்கள் இந்த நாட்டை அம்பானி அதானி கையிலே அடகு வைப்பதற்காகத்தான் இவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார்கள். இதை அம்பலப்படுத்தும் விதமாக தான் தோழர்கள் ஜனநாயக சக்திகள் இங்கே முன்னெடுத்துட்டு இருக்கிறார்கள். இதுதான் ஒரு குத்துது குடையுது அப்படிங்கிற விஷயமா இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம முன்னெடுக்க வேண்டியிருக்கு தோழர்களே. இந்த பிஜேபி கும்பல் ஒரு சட்டவிரோதமாக இங்கே செய்து அது சட்டத்தின் அடிப்படையிலே பாசிச தன்மையை கொண்டு வருகிறது. இந்த பிஜேபி கும்பலை பலப்படுத்த வேண்டும், இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும் என்றால் ஒரு பாசிச சிறப்பு ஜனநாயக குடியரசு கட்டமைப்புக்கு மூலியமாகவும் ஒரு ஜனநாயக சக்திகள் ஒன்றிணையும் மூலியமாகவும் தான் இங்கே விரட்டி அடிக்க முடியும். அது நம் மண்ணின் மைந்தர் வஉசி வழியில் தான் முறியடிக்க முடியும். அனைத்து தோழர்களும் உழைக்கும் வர்க்கங்களும் அணி திரளும் சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.